ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, எங்களோட அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் லைஃப் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஃபைனலாக வந்து ஒரு பத்து பேருக்கு பரிசு பொருள் கொடுக்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கான giveaway ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, நம்ம ஆக்சுவலாக பத்து பேருக்கு பரிசு பொருள் எப்படி கொடுக்க போறேன்னு ஆல்ரெடி நான் வீடியோ பண்ணியிருந்தேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு என்ன தெரியுமா, இங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு மொபைலுங்க, பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைலு. ரெண்டாவதா கமெண்ட் பண்றவங்களுக்கு இங்க பாருங்களேன் அயன் பாக்ஸு. மூணாவதா கமெண்ட் பண்றவங்களுக்கு, அதாவது மூணாவதுன்னு இல்லை, அடுத்து கமெண்ட் பண்ற எட்டு பேருக்குமே ஹெட்செட்டு, சார்ஜரு, கேபிள், இப்படி ஒரு அஞ்சு வகையான பொருள் இருக்கு. அஞ்சு வகையான பொருளும் பேக் பண்ணி மொத்தமாக கொடுப்போம் ஒவ்வொரு ஆளுக்கும் எட்டு பேருக்குமே. ஓகேவா? இது ஆல்ரெடி நிறைய வீடியோ பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன கேள்வி கேட்க போறோம், எதுல இருந்து கேள்வி கேட்க போறோம் அப்படின்னு, எதுல இருந்து கேள்வி கேட்க போறோம்னு ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்கு தெளிவா. அது பார்க்கலைன்னா நம்ம பொறுப்பேற்க முடியாது. பார்த்தவங்க வந்து கமெண்ட் பண்ணிட்டு நீங்க பரிசை வாங்கிக்கலாம். அந்த ஒரு மூணு வீடியோ சொல்லியிருந்தேன். அந்த மூணு வீடியோ என்னன்னு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் வீடியோல. அந்த மூணு வீடியோல தான் இப்ப கேள்வி கேட்க போறேன். அது ரெண்டே ரெண்டே ரொம்ப சிம்பிள் தாங்க, கஷ்டமே இல்லை, ரொம்ப சிம்பிள். நீங்க கேட்டீங்கன்னா நீங்க கேட்டீங்கன்னா அட பாவி இதையாடா கே இவ்வளவு பில்டப் விட்ட அப்படின்னு நினைப்பீங்க. அவ்வளவு சிம்பிளா இருக்கும் கேள்வி. ஓகே, உடனே முழுசா பாருங்க வீடியோவை. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டுருவேன், கடைசியில தான் இன்னொரு கேள்வி கேட்பேன். அதனால ஸ்டார்டிங்லேயே ரெண்டு கேள்வியும் கேட்க மாட்டேன். இடையில எப்ப வேணாலும் கேட்பேன் இடையில. ஸோ ரெண்டு கேள்வியும் கேட்டு ரெண்டு கேள்விக்கும் பதில் யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டுறேன். ஒரு மூணு வீடியோ சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆஹ் என்னன்னா சுட சுட பிரியாணி காமெடி, இன்னொன்று அதாவது ஆல்ரெடி சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்லலை, போட்டி. ஓகே, ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நான் ஒரு வாரமாக ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ அது உங்களுடைய மிஸ்டேக். இதுக்காக தான் நான் ஒரு வாரமாக தொடர்ந்து ரிப்பீட்டடாக சொன்னேன் இன்னைக்கு. ஏன்னா ஓகே, அந்த அந்த மூணு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மூணு வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடி பிடித்தது? பரிசு கிடைக்காதெல்லாம் கடைசியில் எந்த வீடியோவுமே பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுவீங்க, எங்களுக்கு சந்தோஷம். கமெண்ட் பண்ணுங்க ரிசீட், அப்படி அப்படியாவது கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் உங்களுக்கு எந்த வீடியோ பிடித்தது, அது ஃபர்ஸ்ட் கேள்வி. ஓகேவா? ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? இப்ப சொல்ல மாட்டேன், கேட்டு சொல்லிட்டீங்க நீங்க பொசுக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிருவீங்க. அப்ப ஏன் வீடியோ கொஞ்சமாவது போகணும்ல என்ன?
கண்டிப்பா.
ஆ ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஓகே, இவ்வளோ பரிசு பொருள் வாங்கி கொடுக்க போறேன். ஆனா நிறைய நல்லா சப்போர்ட் வந்துச்சு. பார்ப்போமே எத்தனை பேர் கமெண்ட் பண்றாங்க பார்ப்போம்.
அப்புறம் ரெண்டாவது இதெல்லாம் கொடுத்த வீடியோ வந்து நாளைக்கு போட முடியாதுல்ல, அதே சொல்லுங்க, நாளைக்கு தான் போட முடியும்.
இல்ல ஓகே, இல்ல இல்ல இது ஆக்சுவலா இன்னைக்கு வந்து இந்த வீடியோ நம்ம கண்டக்ட் பண்றோம். இந்த வீடியோல யாரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், சரியா?
ம்.
அப்படி வர முடியலைனாலும், ஏன்னா நாளைக்கு வந்து எங்களுக்கு கல்யாண நாளுங்க. ஸோ கல்யாண நாள் ஃபுல்லா என்ஜாய் பண்ண என்ஜாய்மெண்ட் பண்ண போறோம். எந்த ஒர்க்கும் கிடையாது எங்களுக்கு. ஏன் வீட்டுல சமைக்க கூட மாட்டேன்னு சொல்லி வச்சுங்க. எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல் சமையல் கூட எனக்கு அவ்வளவா பிடிக்காது. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா சமைக்கும். என்ன பண்ண, சரி விடுங்க, ஒரு நாள் தானே, அதுவும் என்ஜாய் பண்ணி போட்டோம் என்ன. ஓகே, அதனால லீவ் விட்டாச்சு நாளைக்கு. ஸோ ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் தான். அதனால நாளைக்கு அநேகமா வீடியோ பண்ண முடியாது. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வீடியோஸ் வரும். அந்த வீடியோஸ்ல யார் யாருன்னு நாங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். ஸோ தவறாம அந்த வீடியோவும் பார்த்துருங்க, ஓகேவா? ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டாச்சு உங்களுக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டா, உங்களுக்கு அந்த மூணு வீடியோல எந்த வீடியோ பிடித்தது?
எந்த வீடியோ பிடிச்சது?
ரெண்டாவது கேள்வி, உங்களுக்கு பிடிச்சிச்சு இல்லையா வீடியோ?
ம். ஆமா.
அந்த வீடியோல நான் என்ன கான்செப்ட் சொல்லியிருக்கேன், அதாவது ஏதாவது ஒரு கருத்து சொல்லியிருக்கேனா, இல்லைன்னா ஏதாவது காமெடி பண்ணியிருக்கேனா. ஒண்ணு நான் போற வீடியோஸ் ஃபுல்லாக மோஸ்ட்லி கருத்தா இருக்கும், இல்லை காமெடியா இருக்கும், அப்படிதான் போடுவேன். கருத்தும் காமெடி கலந்து இருக்கும், அந்த மாதிரி தான் போடுவேன். ஆஹ் கருத்தா இருந்தா அது என்ன கருத்து சொல்லியிருக்கேன் அதை கமெண்ட் பண்ணுங்க. அப்படி அதுல கருத்து இல்ல காமெடி மட்டும் தான் இருக்குன்னா எந்த என்ன காமெடி பண்ணியிருக்கேன் அதை கமெண்ட் பண்ணுங்க. Okay, ready start. யாரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றான் பாப்போம். ரெடி.